ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்காக என்னை நம்பி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஒன்றும் இல்லை, நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சரி நேராக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் செஞ்சுட்டு முட்டை தான் ஆம்லேட் போடுறதுக்காக வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா சரி ஆம்லேட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் முதல் முறையாக வந்து இந்த மாதிரிலாம் வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அதாவது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் ஒரு முறை தான் நம்ம வந்து பிறந்திருக்கோம். அதுவும் வந்து மனிதராக பிறந்திருக்கிறோம். அது வந்து எவ்வளோ வந்து எதிர்ப்பு வந்தாலும், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ நல்லது கெட்டது இருந்தாலும் நம்ம சகிச்சுக்கிட்டு நம்ம குடும்பத்தை நம்ம பிள்ளைங்க நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போராடி தான் நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம மனசில் பதிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம வாழ முடியும். முதல்ல ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசு வந்து கோழைத்தனமாக அடைஞ்சிருச்சு. ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து நம்ம வந்து முடங்கி போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து எதிர்த்துலாம் வாழவே முடியாது. அது எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் சரி வாழ முடியாது. நம்ம நம்மளை வந்து தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம வாழ்க்கை உண்டு, நம்ம குழந்தைங்க, நம்ம குடும்பம், நம்ம வேலை. நம்ம இன்றைக்கி வந்து வேறு வேலைக்கு போனால் தான் நம்ம வந்து நம்ம பிள்ளைங்கள காப்பாற்ற முடியும், நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்தா மட்டும்தான் நம்ம வந்து நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற குக்கரில் சாம்பார் மொதல் நாள் வச்ச சாம்பார் இருந்துச்சு. முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் போட்டு கேரட் பீன்ஸ்லாம் போட்டு செம சூப்பராக இருந்துச்சு. இருந்தாலுமே சாம்பார் ஊற்றி சாப்பிட ஒரு மாதிரியாக பிடிக்கல. அதனால் தக்காளி சாதம் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சாதம் வச்சுருந்தேன். எனக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாம்பார்லாம் ரொம்பவே பிடிக்காது. காரக்குழம்பு, புளிக்குழம்பு, தக்காளி குழம்பு, இந்த மாதிரி தக்காளி சாதம், புளி சாதம் இதெல்லாம் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவேன். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து தக்காளி சாதம், புளிக்குழம்பு, புளி சாதம் இதெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.